மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுல எத்தனையோ சேனல்ஸ் இருந்தாலும் விஜய் டிவிக்கு ஈடு இணை சொல்லவே முடியாதுங்க. அதுலேயும் முக்கியமாக Cooku with Comali, Bigg Boss அப்படின்னு ரொம்பவே ஹிட்டு கொடுத்த ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தான் சொல்ல முடியும். அந்த வகையில் குக் வித் கோமாளி அப்படிங்கிறது மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய ஒரு காமெடி நிகழ்ச்சியாக தான் இருக்குது. இது வந்துட்டு காமெடி அப்படிங்கிற இந்த ஒரு ஜேர்னரில் இது போயிடுச்சுங்க. இன்னொரு பக்கம் இருக்கிறதா நம்ம பிக் பாஸ் ரியாலிட்டி ஷோ. இந்த நிகழ்ச்சியில் குறைஞ்சது பதினெட்டுலேருந்து இருபது போட்டியாளர்கள் கலந்துக்குவாங்க. அவங்களோட உண்மையான கேரக்டரும் அதில் போட்டி, பொறாமை, சண்டை சச்சரவுகள்னு வச்சு எல்லாத்தையுமே பார்த்து ஒரு ரசிக்கப்படியான நிகழ்ச்சியாக தான் இந்த பிக் பாஸ்மே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்திருக்கு. இது வரைக்கும் ஏழு சீசன் கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. இந்த அளவுக்கு இந்த ஏழு சீசனும் மக்கள் மனசில் நீங்கா இடம் பிடிச்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சீசனை எல்லாத்தையுமே தொகுத்து வழங்கின கமல் சார் தான். இப்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, இல்லைப்பா இப்போதைக்கு என்னால் பிக் பாஸில் கலந்துக்க முடியாது. ஏன் அப்படின்னாக்க நான் வந்துட்டு நிறைய சினிமாவில் கமிட்மெண்ட்டு கொடுத்துருக்கேன். அதனால் என்னால் தொடர்ந்து பிக் பாஸில் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ண முடியாது. இது எனக்கே கொஞ்சம் வருத்தமானதாக தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பிக் பாஸ்லேருந்து நான் நிறையவே கற்றுக்கிட்டேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இவருமே ஒரு அறிக்கை இப்போதைக்கு விட்டுருக்கிறாருங்க. சரி, ஓகே, கமல் சார் தான் போயிட்டாருன்னு தெரிஞ்சு போச்சு. அடுத்து யாரை வந்துட்டு அந்த இடத்த நிரப்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் ஏற்கனவே கமல் சாருக்கு உடம்பு சரியில்லாத நேரத்தில் பாதி நேரமாக தொகுத்து வழங்கின சிம்பு சார்கிட்ட போயிட்டு கேட்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷனில் வச்சுருக்காங்க. ஏன்னா கமல் சார் இல்லாத போது இவருமே ரொம்பவே நல்லா தான் வழி நடத்தி கொண்டுட்டு போனாங்க அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதனால சிம்பு சார்கிட்ட பேசலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாவும் இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இவரை தொடர்ந்து விஜய் சேதுபதி, அர்ஜுன், சூர்யா, ரம்யா கிருஷ்ணன் சொல்லிட்டு மீதம் இருக்க நாலு பேரில் ஒருத்தர் வரத்துக்கு கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் கமல் சார் வந்து பேசுகிறத பார்க்கறதுக்கு மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருப்பாங்க. அதுலேயும் அவர் கொடுக்கக்கூடிய இந்த புத்தக பரிந்துரைகள், அவரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட அனுபவங்கள், தன்னம்பிக்கை ஊட்டுற மாதிரியான சிந்தனை, தமிழ் பற்று, தேசப்பற்றுன்னு அவரை வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணுறத சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ரொம்பவே நல்லா தான் ஹோஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் எத்தனை பேர் வந்தாலும் அவர் மாதிரி ஹோஸ்ட் பண்ணவே முடியாதுப்பா அப்படிங்கிற அளவுக்கு அவர் ரொம்பவே சிறப்பாக ஹோஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாருங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லாஸ்ட் சீசனில் பிரதீப்புக்கு இவர் செஞ்ச துரோகத்துக்கு இவர் எடுத்த முடிவு ரொம்பவே சரியானது தான். நம்மளால் சரியான தீர்ப்பை வழங்க முடியலை, அதனால் இவரே விலகி போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கூட ஒரு சிலர் சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியோ, ஆனால் கமல் சார் ஹோஸ்ட் பண்ணாதான் நல்லாயிருக்கும். பட் அவர் போயிட்டாரு, அந்த இடத்துல வேற யார் வச்சு பார்க்கலான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணிடுங்க.